ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி dot com.
Em Tamil உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை பார்வையிடத் தொடங்கும் பொழுது Subscribe செய்து கொள்ள வேண்டும் என்பதை தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். இது எமக்கு நீங்கள் தரும் ஆதரவு, உற்சாகம் என்பதையும் கருத்தில் கொள்ளுங்கள். Subscribe செய்வதோடு அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பிரான்சில் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் பேரணிகள் நடைபெற்றுள்ளன. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் பிரான்சில் அதிகமான இடங்களை கைப்பற்றிய ரசம்பிளுமோ நேஷனல் பிரான்சின் நாடாளுமன்ற இருக்கைகளை இலக்கு வைத்து பிரதமர், குடியரசுத் தலைவர் பதவிகளுக்காக தேர்தல்களில் போட்டியிட ஆயத்தமாகியுள்ளது. இதன் முதல் கட்டமாக ஜூன் முப்பது, ஜூலை ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் மரின் லுப்பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான இருக்கைகளை பெற்றுக்கொள்ளும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி பிரான்சில் ஆட்சியை கைப்பற்றினால் பெரும் பொருளாதார பின்னடைவுகள் ஏற்படும் என்பதை ஏனைய அரசியல் கட்சிகள் சுட்டிக்காட்டி வருகின்றன. இந்த நிலையில் இடதுசாரி கட்சிகள் தமக்குள் ஒரு கூட்டினை ஏற்படுத்தியிருக்கின்றன. வலதுசாரிகளுக்கு எதிராக இடதுசாரிகளும் தீவிர இடதுசாரிகளும் ஒன்றிணைந்துள்ளனர். நுவோ ஃப்ரோன் பாப்புலர் என்ற கூட்டமைப்புக்குள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நுவோ ஃப்ரோன் பாப்புலர் ஒழுங்கமைத்த பேரணி ஜூன் பதினைந்து சனிக்கிழமை நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்று வாக்களிப்பு நடைபெறுவதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக பேரணிகளாக நடைபெற்றுள்ளன. Paris உட்பட நாட்டின் முக்கிய நகரங்களில் ஆயிரக்கணக்கில் மக்கள் இந்த பேரணிகளில் திரண்டிருக்கின்றார்கள். France தீவிர வலதுசாரி கட்சியான மரின் லுபென்னின் ரசம்பிளுமோ நேஷனலுக்கு எதிராக பிரான்சில் ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் திரண்டு பேரணிகள் நடத்தியுள்ளனர். France முழுவதும் இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் ஆர்ப்பாட்டக்காரர்கள் இருந்ததாக France காவல்துறை கூறியுள்ளது. ரசம்பிளுமோ நேஷனல் பங்கெடுக்கும் தேர்தலுக்கு எதிரான போராட்டங்கள் France முழுவதும் நடைபெற்றுள்ளன. பிரான்சின் தீவிர வலதுசாரியான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சிக்கு எதிராக Paris இல் நடத்தப்பட்ட பேரணியில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் பங்கு பெற்றிருந்தனர் என்று சேஜேதே தெரிவித்துள்ளது. ஆனால் போலீசார் எழுபத்தையாயிரம் பேர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கின்றது.
France நாடாளுமன்றத்திற்கு நடைபெறவுள்ள தேர்தலுக்கு முன்னதாக தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சிக்கு எதிரான பேரணிகளில் பெரும் திரளான மக்கள் பங்கு பெற்றியுள்ளனர். சனிக்கிழமை அன்று Paris இலும் பிரான்சின் ஏனைய நகரங்களிலும் மக்கள் அணிதிரட்டப்பட்டுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் ஏரனின் எழுச்சியை தொடர்ந்து தொழிலாளர் சங்கங்கள், மாணவர் குழுக்கள், உரிமை குழுக்கள் பேரணிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தன. France இடதுசாரி தலைவர்களும் Paris இல் தீவிர வலதுசாரிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராட்டத்தில் இணைந்துள்ளனர். மாசை, தூலூஸ், லியோன், லீல் உள்ளிட்ட நகரங்களில் பேரணிகள் நடைபெற்றுள்ளன. Paris இல் எழுபத்தையாயிரம் பேர் வந்ததாக போலீசார் கூறியுள்ள பொழுதிலும் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் பேரணியில் பங்கு பெற்றியதாக சேஜேத்தே தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. Paris இல் நடைபெற்ற பேரணியின் பொழுது ஒழுங்கு விதிகளை மீறியமைக்காக ஏழு பேர் கைது செய்யப்பட்டார்கள். பிளஸ்துலா ரேப்புப்ளிக்கில் பேசிய இடது சேஜேத்தே தொழிற்சங்க தலைவர் சோஃபி பினே, ஏரன் தலைவர் ஜோனா பாதல்லா அடுத்த பிரதமராக வரலாம் என்பதால் கவலை அடையும் தாங்கள் அணிவகுத்து வருவதாகவும் இந்த பேரழிவை தடுக்க விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். Paris இல் நடைபெற்ற அணிவகுப்பில் பங்கேற்ற இருபத்தி இரண்டு வயது மாணவி கரோல் ஆ ஜெஸ்ட் தான் முதன்முறையாக போராட்டத்தில் பங்கேற்றதாக கூறினார். உண்மையான இனவாத பாரம்பரியத்தை கொண்ட இந்த கட்சியின் பொய்களை மக்கள் நம்புவதால் தான் கவலை அடைந்துள்ளதாக அந்த மாணவி தெரிவித்துள்ளார். ஏரன் முன்னர் ஃப்ரோ நேஷனல் ஆக இருந்தது. அப்பொழுது யோ மெரி லூபென் தலைமை தாங்கினார். இவர் இனவெறி கருத்துக்களை வெளியிட்டதால் அபராதம் விதிக்கப்பட்டார். எனவே மனித உரிமைகள், சுதந்திரம், சகிப்புத்தன்மை கொண்ட நாட்டை பாதுகாக்க போராட விரும்புவதாக மாணவி ஜெஸ்ட் தெரிவித்துள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தக துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சில் ஜூன் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஐரோப்பிய நாடாளுமன்ற வாக்களிப்பில் ஏரனால் மையவாத கூட்டணி தோற்கடிக்கப்பட்டது. இதனை அடுத்து குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தலுக்கு உத்தரவிட்டிருந்தார். நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய தேர்தலுக்கு உத்தரவிட்டதும் ஜூன் முப்பது, ஜூலை ஏழு ஆகிய திகதிகளில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இரண்டு சுற்றுக்களாக இந்த தேர்தல் நடைபெறவுள்ளது. வெளியாகியுள்ள முதல் தொடர் கருத்து கணிப்பு ஏரன் தேர்தலில் வெற்றி பெற்று அடுத்த அரசாங்கத்தை அமைக்கும் நிலையில் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை அன்று வெளியான லேசெக்கோ, ரேடியோ கிளாசிக் இவற்றுக்காக நடத்தப்பட்ட ஒபீனியோ வே வா சொலிஸ் கருத்து கணிப்பின்படி நாடாளுமன்ற தேர்தலில் முதல் சுற்றில் ஏரன் முப்பத்து மூன்று வீத வாக்குகளை பெறும் எனவும் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் இருபத்தைந்து வீத வாக்குகளை பெறும் என்றும் மேக்ரோனின் மையவாத மறுமலர்ச்சி கட்சி இருபது வீத வாக்குகளை பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியாகியுள்ள இரண்டு கருத்து கணிப்புகளிலும் இடதுசாரிகளை விட ஏரன் ரசம்புளுமோ நேஷனல் முன்னணியில் உள்ளது. மேக்ரோனின் மையவாத மறுமலர்ச்சி கட்சி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இரண்டு வாரங்கள் உள்ள நிலையில் ஜூன் பதினைந்து சனிக்கிழமை அன்று பிரான்சில் பெரும் போராட்டங்கள் நடைபெற்றுள்ளன. தீவிர வலதுசாரிகளுக்கு எதிராக இந்த போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. France முழுவதும் நடந்த போராட்டங்களில் ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் கலந்து கொண்டுள்ளதாக இந்த பேரணியை ஒழுங்கு செய்த தொழிற்சங்கமான சேஜேத்தே தெரிவித்துள்ளது. காவல்துறையினர் பொதுவாகவே மிகவும் குறைந்த தொகையினை தெரிவிப்பது வழமையானதாகும். நாடு முழுவதும் நூற்று நாற்பத்தைந்து ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. மாசை நகரத்தில் பன்னிரண்டாயிரம் பேரும், நோந்த் நகரத்தில் எண்ணாயிரத்து ஐநூறு பேரும், ரென் நகரத்தில் எண்ணாயிரம் பேரும், கிரோனோபிள் நகரத்தில் ஆறாயிரத்து தொள்ளாயிரம் பேரும், தூலூஸ் நகரத்தில் ஐயாயிரம் பேரும் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டதாக சேஜேத்தே தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் பங்கேற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாடு ஒரு மிக தீவிரமான தருணத்தை எதிர்கொள்கின்றது என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளார். ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இத்தாலி சென்றிருந்த வேளையிலேயே இதனை அவர் அங்கு வைத்து கூறியுள்ளார். தீவிர வலதுசாரி, தீவிர இடதுசாரி அரசியல் குழுக்களால் நிதிச் சந்தைகள் தற்பொழுது பின்னடைவை சந்தித்துள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் மரின் லு பென்னின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ஏரன் மூலம் மெக்ரோனின் ஆளும் மையவாத கட்சி வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து மேக்ரோ எதிர்பாராத விதமாக தேர்தலுக்கு அழைப்பு விடுத்தார். இதனை அடுத்து அரசியல் நிலைமைகள் நிச்சயமற்ற தன்மையை அடைந்திருக்கின்றன.
இத்தாலியில் நடைபெற்ற ஜி செவன் உச்சி மாநாட்டின் முடிவில் பேசிய மேக்ரோ, நமது நாட்டின் வரலாற்றில் நாங்கள் மிகவும் தீவிரமான தருணத்தில் இருக்கிறோம் என்றார். மேக்ரோனின் கருத்துக்கள் வெள்ளிக்கிழமை பிரெஞ்சு நிதி அமைச்சர் புரூனோ லூமேரின் முன்னைய எச்சரிக்கையை எதிரொலித்தது. யூரோ மண்டலத்தின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கும் France வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலது அல்லது தீவிர இடது வெற்றி பெற்றால் நிதி நெருக்கடியின் அபாயத்தை எதிர்கொள்ளும் என்று கூறியுள்ளார். அவர்களின் அதிக செலவு திட்டங்கள் காரணமாக இரண்டு குழுக்களையும் தீவிரவாதிகள் என்று அழைத்த மேக்ரோ, இரண்டு கட்சிகளும் அரசியல் ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ தீவிரமானவை அல்ல என்றும் விளக்கியுள்ளார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரின், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாடாளுமன்ற தேர்தலில் சோசலிஸ்ட் கட்சி முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரான்சுவா ஒலாந்த் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். இவரது தொகுதியான கொரஸில் போட்டியிடப் போவதாக செய்திகள் தெரிவித்துள்ளன. சோசலிச கட்சியின் சார்பில் இடதுசாரி கட்சிகளின் கூட்டமைப்பான நுவோ ஃப்ரோன் பாப்புலர் கட்சியின் ஆதரவுடன் களமிறங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கும் கொரஸ் தொகுதிக்கும் நீண்ட தொடர்பு உள்ளது. இந்த தொகுதியில் டியூல் நகர பிதாவாக இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து எட்டு வரை இவர் திகழ்ந்திருக்கின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று வரை கொரோசின் முதன்மை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரை நாட்டின் குடியரசுத் தலைவராக பிரான்சுவா ஒலாந்த் திகழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. France தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர் இருபத்தெட்டு வயதான ஜோதா பார்தெல்லா பிரான்சின் அஞ்சூற்று எழுபத்தேழு நாடாளுமன்ற தொகுதிகளில் எழுபது தொகுதிகளில் தீவிர வலதுசாரி கட்சியும் குடியரசுக் கட்சியும் கூட்டு வேட்பாளர்களை நிறுத்தும் என்றும் இது ஒரு வரலாற்று ஒப்பந்தம் என்றும் கூறியுள்ளார். சாத்தியமான பரந்த பெரும்பான்மையை பெற விரும்புவதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். மேக்ரோ தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார். நாடாளுமன்றத்தை கலைத்து திடீர் தேர்தலை நடத்துவதற்கான தனது முடிவை பாதுகாத்துள்ளார். பிரெஞ்சு இடதுசாரி கூட்டணி இப்பொழுது புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற நுவோ ஃப்ரோன் பாப்புலர் மேக்ரோ கொள்கைகளுடன் முழு முறிவு கொண்டவை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்சின் இடதுசாரிகள் வெள்ளிக்கிழமை அன்று ஐக்கிய முன்னணியை அமைத்தனர். அது வரலாற்று வாக்கெடுப்புகளில் வெற்றி பெற்றால் குடியரசுத் தலைவர் எம்மானுவேல் மேக்ரோனின் கொள்கைகளில் இருந்து முழு முறிவு பெறும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தீவிர வலதுசாரி தலைவரான மரீன் லூ பென் தனது கட்சி வெற்றி பெற்றால் தேசிய ஒற்றுமை அரசாங்கம் என்று கூறியிருக்கிறார். France நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியுடன் கூட்டுச் சேரும் எரிக் சியோட்டியின் முடிவை முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்கோசி கடுமையாக விமர்சித்துள்ளார். எல்லாரின் தலைவரான எரிக் சியோட்டி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ஏரன் மற்றும் ஜோதா பாதெல்லாவின் துணை ஆவதற்கான அபாயம் இருப்பதாக குடியரசு முன்னாள் தலைவர் நம்புகிறார். லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவரான எரிக் சியோட்டி தேசிய பேரணியுடன் தன்னை இணைத்துக் கொள்ள எடுத்த முடிவை ஜூன் பதினைந்து சனிக்கிழமை அன்று வெளியிடப்பட்ட ஜூனல் து டிமோஷுக்கு அளித்த பேட்டியில் சார்கோசி மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். எரிக் சியோட்டி அவரது முடிவை கட்சியின் ஆளும் குழுக்களிடம் சமர்ப்பித்திருக்க வேண்டும். எரிக் சியோட்டியால் முன்மொழியப்பட்ட எல்லேர் ஏரன் கூட்டணியை நிக்கோலா சார்கோசியும் ஒரு மூலோபாய கண்ணோட்டத்தில் விமர்சிக்கிறார். இது ஓர் உறிஞ்சுதல் போல் தெரிகிறது. ஏரனுக்கு மாறாக இருப்பது ஒரு லட்சியம் அல்ல என சார்கோசி மேலும் தெரிவித்துள்ளார்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.